ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் பார்க்க போனால் காலிஃப்ளவர் தான் வறுக்க போகிறேன். வறுக்க போகிறேன்னா எந்த மசாலாவும் கிடையாது, சில்லி பவுடர் எதுவுமே கிடையாது. நார்மலாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது மட்டும்தான். உருளைக்கிழங்குலாம் எப்படி வறுப்போம், உருளைக்கிழங்கு வாழைக்காய் அது மாதிரிலாம் வறுப்போம்ல, அதே மாதிரி தான் நீங்கள் செய்ய போகிறேன். அதுக்கு சுடுதண்ணி நம்ம வச்சுக்கலாம். சுடுதண்ணியில் தான் எப்பொழுதும் போட்டு நான் செய்வேன். ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி மட்டும் இருக்கும். அதனால் சின்ன சுடுதண்ணியில் போட்டு தான் எப்பொழுதுமே நான் செய்வேன். குழம்பு வச்சாலும் சரி, நம்ம இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் நம்ம பக்கோடா போடுவோம்ல, அது மட்டும் போட்டாலும் சரி, எப்போவுமே சுடுதண்ணியில் போட்டு தான் நம்ம செய்யணும். நான் அப்படி தான் செய்வேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக இருக்கும், ரெண்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வா ரெண்டு மூணு டைம் நல்லா பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஹாட் வாட்டரில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தேன். அஞ்சு நிமிஷம் கழித்து வடிகட்டி தண்ணி இல்லாமல் ஒரு குண்டானுக்கு மாற்றிடலாம். மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம செய்யணும். மஞ்சத்தூள் போட்டு தான் நான் செய்வேன். அது காளானாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, சுடுதண்ணியில் போட்டு செய்யும்போது மஞ்சள் தண்ணி போடுறது மஞ்சள் தண்ணியில் போட்டு தான் நான் செய்வேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த மசாலாவுமே கிடையாது இது. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது மட்டும்தான். ஆனால் டேஸ்ட்டு பக்கவாக இருந்துச்சு. சாப்பாடுக்கு தான் செய்கிறேன் நான். சைடிஷாக சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு நீ சைடிஷாக செய்கிறேன். நம்ம தா காரத்துக்கு வந்தப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பக்கோடா மாட்டை போடலாம். நான் பக்கோடா போட்டால் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். இது மாதிரி ட்ரை புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இது நல்லா மசாலாலாம் ஊறிட்டுருக்கு. ஒரு பத்து நிமிஷம் நான் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பொரிக்க போகிறேன். எப்படி நம்ம வா வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் வறுக்கிற மாதிரி தான் இதையும் வறுக்க போகிறேன் நான். ஆனால் கொஞ்சம் பிரியும், மசாலாலாம் பிரியும் தான். ஆனால் காரம் உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். அது பார்க்கையில் வெள்ளையாக தெரியும். அந்த அப்படியே பச்சையாக போட்டு எடுப்போமோ அதே மாதிரி தான் கலர் தெரியும். ஆனால் கலர் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, நம்பி போடலாம், நம்பி செய்யலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு போட்டு வெந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து குடிக்கும். இது எண்ணெயாக இருக்கும் கொஞ்சம். அது வந்து டிஷ் பேப்பர் வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். மேலாப்பில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் நான். கருவேப்பிலை எனக்கு வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதில் கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா வேகட்டும். இது வந்து நம்ம பக்கோடா அந்த சில்லி போடுற மாதிரிலாம் சல சலலாம் சவுண்டு கேட்காது. நம்ம வெந்தது கரெக்டாக தெரியும். கொஞ்ச நேரத்துலேயே இது வெந்துடும். ரொம்ப டைம் இல்லை, கொஞ்ச நேரத்துலேயே இது வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு ரெண்டு டைம் தான் போடுற மாட்டம் இருந்துச்சு. ரெண்டு சின்ன சின்ன காலிஃப்ளவர் தான். ஒரு காலிஃப்ளவர் பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு காலிஃப்ளவர் முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது. இப்போ காலிஃப்ளவர்லாம் ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கிது, ரொம்ப விலை அதிகமாகலாம் கிடையாது. நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வெந்துடும். உருளைக்கிழங்குலாம் எப்படி வேகும், வாழைக்காய் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இது வெந்துடும்.
பார்க்கல உங்களுக்கு இந்த கலர் தான் தெரியும். ஏன்னா காரம் உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும், பயப்பட தேவையில்ல. ஆனால் எண்ணெயில் வந்து கா அந்த மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் காரம் நல்லா இறங்கியிருக்கும். ஒரு இது எடுத்தாச்சு, இன்னொரு டைம் போட்டிருக்கேன் நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு. டிஷ் பேப்பர் கீழே வச்சு மேலே போட்டுற வேண்டியதான். இன்னொரு டைம் போட்டது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அதையும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டுட்டு இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கரண்ட் இல்லை இன்றைக்கி, சடவுனு. காலைல ஒம்பது மணிக்கு போனது நைட்டு எட் ஏழே காலுக்கு தான் வந்துச்சு. ஏழே காலுக்கு தான் கரண்டே வந்துச்சு. ஃபோனில் சார்ஜர் இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் பக்கத்து வீட்டில் தான் அவங்க வந்து அவங்கள கொஞ்சம் கேட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இருட்டாக தான் இருந்துச்சு ஃபுல்லாக. இன்றைக்கி ஃபுல்லாக ஃபேன் இல்லை, வேர்வை அப்பா தாங்க முடியல. ஒரு நாள் கரண்ட் இல்லை. அந்த காலத்துல எப்படி கரண்ட் இல்லாமல் இருந்தாங்களோ தெரியல. அவங்களாம் பாராட்டணும். இன்றைக்கி வந்து வாழைக்காய் சி சாரி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இதை வச்சு தான் நான் வந்து ஒரு ஒரு கூட்டு மட்டும் செய்ய போகிறேன் நான். அதே எண்ணெயில் நம்ம எப்படி காலிஃப்ளவர் பொரிச்சோம்னா அதே எண்ணெயில் அதே காரத்தில் அதே இதில் நம்ம எப்படி சிக்கன் செ பொரிச்ச எண்ணெயில் நம்ம பிரியாணி செய்வோம்ல அதே மாதிரி இதில் வந்து காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயிலேயே நான் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு இதில் மீன் இப்போ மீன் பொரிச்ச எண்ணெயில் வந்து உருளைக்கிழங்கு பொ பொரிச்சா நல்லாயிருக்கும், வறுத்தா நல்லாயிருக்கும். அது மாதிரி நான் பண்ணுவேன். மீன் பொரிச்சிட்டு மறு எண்ணெய் இருந்துச்சுன்னா அன்றைக்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து அதில் வறுப்பேன். மீன் வறுக்கிற எண்ணெயிலே உருளைக்கிழங்கு வறுப்பேன். நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி செய்கிறது. அது மாதிரி மீன் வறுத்த எண்ணெயிலே சாப்பாடு பச பிசைஞ்சு சாப்பிடுவேன், அது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கருவேப்பிலையும் வெங்காயம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம், சரி வதக்கிக்கலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதா தேங்காய் அரைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது, வேறு ஏதாவது செஞ்சால் செய்ய முடியாது. கரண்ட் இல்லாதனால எதுவும் செய்ய முடியாதனால நான் வந்து இது மட்டும் சிம்பிளாக முடிச்சிட்டேன். சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருந்தாலும் என்னென்ன வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கேன்னா காலிஃப்ளவர் வறுவல், ரசம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் கூட்டு. இது சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எண்ணெயிலே வ வேகிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணிலாம் தேவை, தண்ணி தேவைன்னா உங்களுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், தண்ணி தேவையில்லைன்னா தண்ணி தேவையில்லை. நான் வந்து தண்ணி தேவையில்லைன்னு விட்டாச்சு, இதே இதே போதும்னு சொல்லிட்டு.
இதே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் உண்மையிலே. இதில் வந்து மாங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் அது மூணு போட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும். நான் ஒரு டைம் மாங்காய் இல்லை, இப்போது மாங்காய் இருக்கும்போது மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்றது, சாம்பார், இது மாதிரி சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணதான் சேர்த்துக்கிட்டேன் நான். நான் ஊருக்கு போகிறனால எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் போவேன். ஃப்ரிட்ஜே காலி பண்ணிட்டு தான் நான் போவேன். அதெல்லாம் நான் கொஞ்சம் காய் இருக்குது. இன்னும் நான் சனிக்கிழமை ஊருக்கு போயிடுவேன். இன்னும் ஒரு நாள் இருக்கனால எல்லா காயும் போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கூட்டு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு கூட்டு செஞ்சாச்சு. சூப்பரான செம்மையான சைடிஷ் ரசத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. இது வந்து எண்ணெயிலே வேக விடணும். கொஞ்ச நேரத்துலேயே இது வெந்துடும். அதிக டைம்லாம் இருக்காது. ரொம்ப கத்திரிக்காயும் சரி உருளைக்கிழங்கும் சரி டக்குன்னு வெந்துடும். அதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். பக்கத்தில் சுடுதண்ணி சுடுதண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆனால் தொண்டையெல்லாம் ஒரே வலி எனக்கு. நல்லா பக்கத்துலேயே சுடுதண்ணி போட்டாச்சு. இப்போலாம் டெய்லியும் சுடுதண்ணி தான் குடிக்கிறது, பச்சை தண்ணியே குடிக்கிறது இல்லை. ஏன்னா கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்கனால தொண்டை செம்ம வலி வலிக்குது. தட்டு போட்டு மூடிடலாம். மூடினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். கரண்டே இல்லாமல் இருட்டிலே வேலை செஞ்சாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா பாதி கால்வாசி நல்லா வெந்திருக்கு. பக்கத்துலேயே சாப்பாடு வச்சுட்டேன். குக்கரில் தான் நீ வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆச்சு, நல்லா குக்கர்லேயே வச்சாச்சு. கரண்டு வரும்னு வெயிட் பண்ணேன். நீங்கள் சடவுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கரண்டு வரும்னு வெயிட் பண்ணேன், கரண்டே வரல. சரி அதில் வந்து குக்கர்லேயே வச்சாச்சு. சாப்பாடு வ வடிக்கிறதுக்கு பதிலாக குக்கரில் வச்சுட்டேன் இன்றைக்கி. உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதிக மசாலாலாம் கிடையாது. எப்போதும் அதிக மசாலாவே சேர்க்க மாட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், அவ்வளோதான். மூணே மசாலா தான், வேறு எந்த மசாலா நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. எப்பொழுதும் மசாலா கம்மியாக இருந்தாலும் டே காய் வந்து காயில் அதிக மசாலா சேர்த்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. அதனால் இவ்வளோ தான் மசாலா, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது மட்டும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு டைம் கேட்டு வாங்கி சாப்பிடுவோம், அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து எப்படின்னா, இது மாதிரி எங்கே வச்சு எனக்கு பழக்கம்னா, ஆளுங்க வயலில் வேலை செய்யும் போது செஞ்சுருக்காங்க. நான் அப்போ பார்த்துருக்கேன். மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் சேர்த்து கூட்டு காலைல இந்த பழைய சாதம், இந்த சாப்பாடு சுடு சாதம் தான் இருக்கும், தண்ணி ஊற்றி வேலை செய்கிற ஆளுங்களுக்கெல்லாம் தருவாங்க. அது மாதிரி இது மாதிரி செஞ்சு தருவாங்க. அதை பார்த்து எனக்கு பழக்கமாயிட்டு நிறைய டைம் ஊர்லலாம் இப்படி தான் செய்வாங்க. அதனால் எனக்கு இது மாதிரி செய்யலாம், இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் ஒன்று தான் ஒரு மிஸ்ஸிங். மாங்காய் இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும்.
மசாலா சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரத்துலேயே எல்லாம் ரெடி ஆயிரும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பாட்டுலேயே பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்காதவங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்னு சொல்லவே முடியுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி ரசம், காலிஃப்ளவர் வறுவல், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கூட்டு. இதான் இவ்வளோ தான் நமக்கு இந்த வீட்டில் சமையல். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.